Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம பொங்கலுக்கு செய்யக்கூடிய பலகாய் குழம்பு தான் செய்ய போகிறோங்க. வெண்பொங்கல் செய்வாங்க. வெண்பொங்கல் செய்கிறவங்க அந்த பொங்கலில் போட்டு சாப்பிட்றதுக்காக ஒரு குழம்பு வைப்பாங்க. அந்த குழம்பு நல்லா சுவையாக ப்ராப்பராக எப்படி செய்யறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த குழம்பை மண்சட்டியில் தான் செய்வாங்க. ஆனால் நம்ம இப்போ சாதாரணமாக வீட்டில் செய்ய போகிறோங்கிறதுனால அடி அகலமாக கனமாக இருக்க ஒரு பேன் எடுத்துக்கலாம். நான் 5 லிட்டர் அளவுள்ள ப்ரெஷர் பேன் எடுத்திருக்கேன். அதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சமையலுக்கு நம்ம பயன்படுத்துகிற எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இதில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் விருப்பப்படி எந்த எண்ணெய் சேர்க்க விருப்பப்படுறீங்களோ சேர்த்துக்கோங்க. அதில் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இது போல் லைட்டாக நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா கடுகு வெடித்து வெளியே சேதராமல் இருக்கும். இப்போ கடுகு எல்லாமே நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளாக சேர்த்து வதக்கிக்கலாம். பொதுவாக சிலர் வெங்காயம் சேர்த்து சமைக்க மாட்டாங்க பொங்கல் அன்னைக்கு செய்யும் பொழுது. அதனால் நானும் இன்றைக்கி இதில் வெங்காயம் சேர்க்கலை. இதில் தக்காளி தான் சேர்த்துருக்கேன். 3 நல்ல மீடியம் சைஸ் இருக்க தக்காளி, பழுத்த தக்காளி சேர்த்துருக்கேன். பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்து எண்ணெயில் வதக்கி கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடி அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. தக்காளி நல்லா குழைவாக வெந்து வதங்கட்டும். உங்களுக்கு பொங்கல் அன்னைக்கு சமையலில் வெங்காயம் சேர்க்கிற பழக்கம் இருந்ததுன்னா நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கலாம். தக்காளிக்கு முன்னாடி வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போது இதில் ஒரு கைப்பிடி அளவுள்ள கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். தீயை குறைச்சி வச்சுடுங்க. இது துவரை, பச்சை துவரை 2 கைப்பிடி அளவு பச்சை துவரை சேர்த்தாச்சு. இது அவரைக்காய், அதாவது மொச்சைக்காய்ன்னு சொல்லுவாங்க. அந்த தோல் உரிச்சிட்டு நடுவில் இருக்கிற அந்த மொச்சை பருப்பை இதில் சேர்த்தாச்சு. எந்த காய்கறிகள் வேகிறதுக்கு டைம் நிறைய எடுக்குமோ அதை ஃபஸ்ட்டு சேர்த்துடணும். இதில் நான் ஒரு 3/4 லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஹை ஃப்ளேம்லேயே வேக விட்டுடலாம். இதே போல் ஒவ்வொரு வெஜிடபிள்ஸாக நம்ம சேர்க்கணும். அந்த சீசனில் கிடைக்கக்கூடிய காய்கறிகள், கிழங்கு வகைகள் இதில் சேர்த்துக்கலாம். அதற்கு அடுத்தது கருணைக்கிழங்கு. இந்த கருணைக்கிழங்கு ஒரு 100 கிராம் வெயிட் இருக்கும். தோலெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்துருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு காயும் சேர்த்த பிறகு கொஞ்சம் கொஞ்சம் டைம் கொடுத்து அடுத்தடுத்து சேர்த்துக்கலாம். ஏன்னா நிறைய நேரம் வேகக்கூடிய காய்கறிகளை ஃபர்ஸ்ட்டே நம்ம சேர்த்தாதான் சீக்கிரமாக வெந்துடுற காய்கறிகள் சேர்க்கும் பொழுது கரெக்டாக பேலன்ஸ் ஆகும். நீங்கள் மொத்தத்தையும் ஒன்றா சேர்த்துட்டா சில காய்கறிகள் குழஞ்சி போயிடும். அதனால் நான் இது போல் தனித்தனியாக சேர்க்குறேன். உங்களுக்கு டைம் இல்லைன்னா நீங்கள் மொத்தமாக கூட சேர்த்துக்கோங்க, அது உங்களோட விருப்பம். இப்போ திரும்பவும் இதில் ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்தேன். இப்போ அவரைக்காய் சேர்த்துக்கலாம். அவரைக்காவும் ஒரு 100 கிராம் அளவு இருக்கும்.
நாலே நாலு கோவக்காவை இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. அதற்கு அடுத்தது வாழைக்காய் சேர்க்கலாம். நம்ம வாழைக்காய் சின்ன சைஸில் இருக்கிற ஒரு வாழைக்காய் தோலை கொஞ்சம் எடுத்துட்டு இது போல் துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து சேர்த்தாச்சு. அதற்கு அடுத்தது ஒரு கிழங்கு சேர்க்கிறேன். இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா வேதாள வள்ளிக்கிழங்கு, பூதவள்ளி கிழங்குலாம் சொல்லுவாங்க. நல்லா பெரிய சைஸில் கிடைக்கும் கடைகளில் பொங்கல் டைமில். அந்த கிழங்கு கட் பண்ணி எடுத்து சேர்த்தாச்சு. மஞ்சள் தூள் 1/4 டேபிள் ஸ்பூன். குழம்புக்கு நம்ம பயன்படுத்துகிற குழம்பு மிளகாய் தூள் நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி, காரத்துக்கும் தேவைக்கும் ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். பொங்கலுக்கு செய்யக்கூடிய இந்த குழம்புல பார்த்தீங்கன்னா பொதுவாக நாட்டு காய்கறிகள் தான் சேர்ப்பாங்க. நாட்டு காய்கறிகள்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, எந்த காய்கறி பேரை நம்ம சொல்லும் பொழுது அது காயின்னு முடியுதோ அது எல்லாமே நாட்டு காய்கறி தான். நாட்டு காய்கறியோட அந்த சீசனில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள் சேர்த்து குழம்பு செய்கிறது தான் வழக்கம். இப்போ எல்லா இடங்கள்லையுமே பொதுவாக எல்லா காய்கறிகள் கிழங்கு வகைகள் கிடைக்குது. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. பாதி அளவு இந்த காய்கறியும் கிழங்கும் ஓரளவு வெந்திருக்கு. இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இன்னும் சேர்க்க வேண்டிய சில காய்கறிகள்லாம் இருக்குது. பூசணிக்காய் சேர்க்கிறேன். இது மஞ்சள் பூசணிக்காய். நீங்கள் வெள்ளை பூசணிக்காய் சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். பூசணிக்காயில் ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால தான் நம்ம லாஸ்ட்டாக சேர்க்குறோம். அதுக்கு அடுத்தது 2 கத்திரிக்காய். கத்திரிக்காவை இது போல் கொஞ்சம் பெரிய துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் நம்ம சேர்க்குற காய்கறிகளோட துண்டுகள் கொஞ்சம் பெருசாகவே இருக்கட்டும். அப்போ தான் நல்லா வெந்து வரும் பொழுது ரொம்பவும் குழஞ்சிடாமல் நமக்கு கரெக்டான ஒரு பக்குவத்தில் வெந்து வரும். இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய காய்கறிகள் எல்லாம் ஓரளவு சேர்த்தாச்சு. முருங்கைக்காய் கிடச்சிதுன்னா முருங்கைக்காய் சேர்த்துக்கோங்க. பொதுவாக இந்த தை மாதம், அதாவது மார்கழி தையிலெல்லாம் முருங்கைக்காய் ரொம்பவே விலை அதிகமாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வாங்கி சேர்த்துக்கோங்க. இதில் சின்ன நெல்லிக்காய் அளவுள்ள புளியை தண்ணியாக கரைச்சிட்டு அந்த புளி தண்ணியை கொஞ்சம் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் புளி தண்ணி சேர்க்க விருப்பப்படலை அப்படின்னா நீங்கள் சேர்க்கும் போதே தக்காளியை இன்னும் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் மேலே நல்லா பிரிஞ்சு வருது. சக்கரவள்ளி கிழங்கு உங்கள் விருப்பப்படி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இதில் சக்கரவள்ளி கிழங்கு சேர்க்கலை. நீங்கள் இனிப்பு சுவை இருக்குது அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்துக்கோங்க. ஏன்னா நான் இந்த குழம்பு செய்யும்பொழுது எனக்கு சக்கரவள்ளி கிழங்கு கிடைக்கல, அதனால். இப்போ கொத்தமல்லி இலைகள் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலைகள் இவ்வளவு தான் அப்படிங்கிறது கிடையாது, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதாங்க, நம்மளோட பொங்கல் பலக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சுவையான குழம்பு இது. அதுவும் மண் சட்டியில் நம்ம செஞ்சு சாப்பிடும்பொழுது இன்னுமே சுவையாக இருக்கும். இந்த பொங்கலுக்கு செய்யக்கூடிய பலகாய் குழம்பு ஒவ்வொரு ஃபேமிலிலையும் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. அதில் இது ஒரு மெத்தடு. உங்களுக்கு இந்த மெத்தட் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் பொங்கலுக்கு செஞ்சு பொங்கலோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளவு சுவையாக இருக்குங்க. இந்த ரெசிபியை பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.